அத்தியாயம் - 28. விழாவும் விபரீதமும். புலிகேசி சக்கரவர்த்தி, நாகநந்தி அடிகள், அந்த சீன யாத்ரிகர் இவங்க கூட சக்கரவர்த்தியோட பரிவாரங்களும் மந்திரிகள், சேனாதிபதிகள், சளுக்க சாம்ராஜ்யத்தின் பிரசித்தி பெற்ற கலைஞர்கள், கலை நிபுணர்கள், அயல் நாடுகள்லேருந்து வந்திருக்கக்கூடிய விசேஷ விருந்தாளிகள் இவங்க எல்லாருமே கலை விழாவுக்காக அஜந்தாவில இருக்கக்கூடிய அந்த புத்த சங்கிராமத்துக்கு வந்து சேர்றாங்க. அந்த புத்த சங்கிராமத்துல இருக்கக்கூடிய புத்த பிக்ஷுக்கள் வந்திருந்த விருந்தாளிகள் அத்தனை பேரையும் ராஜ மரியாதையோட வரவேற்கிறாங்க. வந்த விருந்தாளிகள் எல்லாருமே கும்பல் கும்பலா பிரிஞ்சு ஒவ்வொருத்தரும் சைத்தியத்துக்கும் விகாரத்துக்குமா போய் அங்கங்க அமைக்கப்பட்டிருக்க அந்த சிற்பங்களையும் சித்திரங்களையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அஜந்தா குகையின் உட்சுவர்கள்ல செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலைகளா இருக்கட்டும், எழுதப்பட்டிருக்கிற ஓவியங்களா இருக்கட்டும், இதையெல்லாம் எப்ப பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா நல்ல வெயிலடிக்கக்கூடிய நேரத்துலதான் இந்த சித்திரங்களையும் சிற்பங்களையும் நல்லபடியா தெளிவா பார்க்க முடியும். அதனால அங்க போயிருக்கிற விருந்தாளிகள் எல்லாரும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, அன்னைக்கு ராத்திரி அங்க தங்கி மறுநாளும் அதே சித்திரங்களை பாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அஜந்தா மலைக்காடுகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய மரங்கள் ஏதோ இவங்களெல்லாத்தையும் வரவேற்கிறதுக்காகவே பூத்து பூத்து குலுங்கின மாதிரி நிறைய பூக்களோட இருக்குது. அந்த இடத்துல நம்ம புலிகேசி சக்கரவர்த்தி நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அங்க உள்ள அந்த வாதோரா நதி ரொம்ப ரம்மியமான சூழ்நிலையை உண்டாக்கி ரொம்ப அழகா ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நதிக்கரையில இருக்கக்கூடிய பாறையில உட்காந்து புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி அடிகளும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்மளுக்கு அந்த பழசெல்லாம் ஞாபகம் வருது இல்ல? 35 வருஷங்களுக்கு முன்னால எந்த வாதோரா நதிக்கரையின் பாறையில அமர்ந்து அண்ணனும் தம்பியும் தங்களோட வருங்கால திட்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ, வாதாபி சிம்மாசனத்தை கைப்பற்றி சளுக்க ராஜ்யத்தை உன்னத நிலைக்கு கொண்டு வரணும்னு பல திட்டங்களை போட்டாங்களோ, அதே பாறையில தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய தோற்றத்திலையும் சரி உரையாடல்லையும் சரி ரொம்ப பெரிய வித்தியாசம் தெரியுது. முக்கியமா நாகநந்தி அடிகளோட முகத்துல கோபம் கொப்பளிச்சுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அவரோட கண்கள் அப்படி செவந்து போய் இருக்கு. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்ப கக்குன மாதிரி இருக்கு. தம்பி, என்னோட விருப்பம் என்னன்னா கேக்குற, சொல்லட்டுமா? இந்த கணத்துல பயங்கர பூகம்பம் ஏற்பட்டு இந்த அஜந்தா மலையானது அப்படியே அதள பாதாளத்துல போயிடணுங்கிறது தான் என்னோட விருப்பம். 1000 இடிகள் சேர்ந்தாற்போல் விழுந்து இங்குள்ள சைத்தியங்களையும் விகாரங்களையும் இங்கே வசிக்கக்கூடிய பிக்ஷுக்களையும் உன்னையும் உன் பரிவாரங்களையும் என்னையும் அடியோடு அழிச்சு நாசமாக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற புலிகேசி சர்வ சாதாரணமா சொல்றாரு, அடிகளே, அஜந்தாவுக்கு வந்தது உண்மையிலேயே எனக்கு பலன் தந்துருச்சு. எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாவும் இருக்கு. கொஞ்ச காலமா நீங்க ரொம்ப பரம சாதுவா மாறிக்கிட்டு இருந்தீங்க.
ஆனா இன்னைக்குதான் பழைய நாகநந்தி பிக்ஷுவை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஆமாம் தம்பி, நீ சொல்றது உண்மைதான். இன்னைக்கு நான் பழைய நாகநந்தியாதான் மாறி நிக்கிறேன். அதனோட பலனை நீயே அனுபவிக்க போற, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு பிக்ஷு நாகப்பாம்பு மாதிரி சீருறாரு. அண்ணா, என்ன என்ன செய்யறதா உத்தேசம் அப்படிங்கிறாரு புலிகேசி. இன்னைக்கு ராத்திரி நீ தூங்கும்போது இந்த விஷக்கத்தியாலேயே உன்னை கொல்ல போறேன் அப்படிங்கிறாரு. இத கேக்குற புலிகேசி அப்படி சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, அப்புறம் என்ன செய்வீங்கன்னா என்னோட பிரேதத்தை என்ன செய்யறதா உத்தேசம் அப்படின்னு பரிகாசமான குரல்ல கேக்குறாரு. இந்த நதியில கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஆ சரி, அப்புறம் கேக்குறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறாரு. ஒருத்தரும் என்கிட்ட கேட்க மாட்டான் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஏன் கேட்க மாட்டாங்க? அஜந்தாவுக்கு வந்த சக்கரவர்த்தி ராத்திரியோட ராத்திரியா எங்க போனாருன்னு சளுக்க ராஜ்யத்து பிரஜைகள் கேட்க மாட்டாங்களா என்ன அப்படிங்கிறாரு புலிகேசி சக்கரவர்த்தி. கேட்க மாட்டாங்க. சக்கரவர்த்தி மறைஞ்சது யாருக்காச்சும் தெரிந்தாதானே கேட்பாங்க, ஒருத்தருக்கும் அது தெரிய போறதில்ல அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். அது எப்படி அப்படிங்கிறாரு புலிகேசி. உனக்கு எல்லாமே மறந்து போச்சா தம்பி? ஒரு சமயம் உன்னோட ஆடைகளை நான் அணிஞ்சி உன்னோட உயிரை காப்பாத்திருக்கேன். இன்னொரு சமயம் உன்னை போல வேஷம் போட்டு மகேந்திரனோடு போராடி அவன் மீது விஷ கத்தியை எரிஞ்சு நான் அவனை கொன்னு இருக்கேன். அதே உருவ பொருத்தம் இப்ப எனக்கு உதவி செய்யும் தம்பி அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். நீ இல்லைங்கிறதையே ஜனங்க அறியாத அளவுக்கு நானே சக்கரவர்த்தியா இருப்பேன். நியாயப்படி பார்த்தா இந்த சளுக்க சாம்ராஜ்யம் எனக்கே உரியது. நான் மனசார இஷ்டப்பட்டு உனக்கு அதை நான் கொடுத்தேன். உன்னுடைய சேமத்தையும் மேன்மையையும் தவிர எனக்கு வேற எண்ணமே இல்லாம இருந்தேன். ஆனா நெஞ்சில ஈவு இரக்கம் இல்லாம, சகோதர பாசம் இல்லாம, நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம நீ என்னைய இன்னைக்கு பலர் முன்னிலையிலையும் அவமானப்படுத்தி இருக்க. இந்த பூமி பிளந்து ஏன் இன்னும் உன்னைய விழுங்கலைங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு துடிக்கிறாரு நாகநந்தி அடிகள். அண்ணா, நீ என்ன சொல்ற? என்னைய ஏன் இப்படிலாம் சபிக்கிற? இப்படி சபிக்கிறதுக்கு உனக்கு மனசு வருதா? அப்படி நான் உன்னைய என்ன அவமானப்படுத்திட்டேன் அப்படின்னு புலிகேசி கேட்க, இன்னும் நீ என்னைய என்ன அவமானப்படுத்தணும்? சிவகாமி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி அழியாத வர்ண சித்திரம் ஒன்னை எழுதி வச்சிருக்கிற. இதை விட பெரிய அவமானம் எனக்கு வேணுமா? இதுக்காகவா நீ என்னைய இங்க கூட்டிட்டு வந்த? இதுக்காகவா இந்த கலை விழா நடத்துற? துஷ்ட மிருகமே, ஒரு கலையை கொண்டு இன்னொரு கலையை யாராவது அவமானப்படுத்துவாங்களா அப்படின்னு நாகநந்தி சீருறாரு. அண்ணா, உனக்கு என்ன வந்துச்சு? இந்த பல்லவ நாட்டு நடனக்காரி உன்னை என்ன செஞ்சா? ஏன் இப்படி நீ பேசுற? நாம ரெண்டு பேரும் சகோதரர்கள் அண்ணா, நீ அதை மறந்துட்டு பேசுறியா? 35 வருஷம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்கிறோம். அதையெல்லாம் நீ யோசிச்சு சொல்லுனா. என்னை விட உனக்கு அந்த காஞ்சி நகரத்து பெண் மேல போயிட்டாளா? அவளுக்காகவா நீ எனக்கு இப்படிலாம் சாபம் கொடுக்கற அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. குரோதம் நிறைஞ்ச குரல்ல புத்த பிக்ஷு சொல்றாரு, ஆமாம், புத்த பகவானுடைய பத்ம பாதங்கள் சாட்சியா சொல்றேன், சங்கத்தின் மீதும் தர்மத்தின் மீதும் ஆணையிட்டு சொல்றேன், உன்னை காட்டிலும் 1000 மடங்கு எனக்கு சிவகாமி மேலானவள் தான். நீயும் உன் சாம்ராஜ்யமும் உன் புத்திரர் மித்திரர்களும் அவளுடைய கால் தூசுக்கு கூட சமமாக மாட்டீங்க. அவளை அவமானப்படுத்திய நீயும் உன் சந்ததியும் எந்த நிலையை அடைய போறீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டே சொல்றாரு, அந்த சரணாகதி சித்திரத்தை எழுதிய சித்திர கலைஞனின் கதி என்ன ஆயிற்றுன்னு தெரியுமா தம்பி அப்படின்னு நாகநந்தி அடிகள் கேட்கிறாரு. அடிகளே, அந்த சித்திர கலைஞனை என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கேட்கிறாரு புலிகேசி. புத்த பிக்ஷு பயங்கரமா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. பாத்துக்கிட்டே இரு தம்பி, இன்னும் கொஞ்ச நேரத்துல யாராவது வந்து அவனோட நிலைமை என்னன்னு உனக்கு சொல்லுவாங்க அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். அண்ணா, இது வரைக்கும் நீங்க பேசுனதுல இருந்து எனக்கு ஒன்னே ஒண்ணு புரிஞ்சிருச்சுன்னா, இளம் பிராயத்துல பிரம்மச்சாரியத்தையோ பிக்ஷு விரதத்தையோ மேற்கொள்ளுவது ரொம்ப ரொம்ப தப்புண்ணா. இல்வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம்தான் சந்நியாசத்தை மேற்கொள்ளணும். வாலிப வயசுல வைராக்கியமா பிரம்மச்சரியத்தை மேற்கொள்றவங்க உன்னை போல பிற்காலத்துல யாராவது ஒரு மாயக்காரியின் மோக வலையில விழுந்து பைத்தியமாயிடுறாங்கண்ணா அப்படிங்கிறாரு புலிகேசி. போதும் புலிகேசி, இத்தனை நேரம் நானும் ரொம்ப அமைதியா இருந்துட்டேன். இன்னும் ஒரு வார்த்தை நீ சிவகாமியை பத்தி பேசினாலும் என்னால பொறுத்துக்க முடியாது அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். அடிகளே, சிவகாமி தேவி கிட்ட நீங்க இவ்வளவு பரிவோட இருக்கீங்க, பாசத்தோட இருக்கீங்க, அவளோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக இந்த அளவுக்கு போராடுறீங்க. உங்ககிட்ட சிவகாமி தேவிக்கு இந்த அளவுக்கு பரிவோ பாசமோ இருக்குதா? நீங்க அவ மேல வச்சிருக்கிற அபிமானத்துல 1000த்துல ஒரு பங்காவது அவளுக்கு உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. இந்த கேள்வியை புலிகேசி கிட்டே இருந்து கொஞ்சமும் எதிர்பார்க்காத நாகநந்தி அடிகள் கொஞ்சம் திணறித்தான் போறாரு. புலிகேசியினுடைய கேள்வி புத்த பிக்ஷுவின் உள்ளத்தை ஏதோ வாழ வச்சு அறுத்த மாதிரி தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் வெளிக்காட்டிக்கிடாம சமாளிச்சு பதில் சொல்றாரு. அந்த கேள்வியை கேட்கறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை, ஆனாலும் சொல்றேன் கேளு. சிவகாமி உன்னை போல அவ்வளவு கல் நெஞ்சம் கொண்டவ கிடையாது. அவளுக்கு என் மேல பிரியம் இருக்கத்தான் செய்து. அண்ணா, நீ இப்படி ஏமாறக்கூடியவன்னு நான் என் கனவுல கூட நினைக்கலண்ணா அப்படிங்கிறாரு புலிகேசி. நான் ஏமாறலாம் இல்ல தம்பி. நாம அஜந்தா யாத்திரைக்கு கிளம்புன அன்னைக்கு ராத்திரி சிவகாமி என் உயிரை காப்பாத்தினா தெரியுமா? அது என்ன, உங்க உயிருக்கு அப்படி என்ன ஆபத்து வந்துச்சு சிவகாமி காப்பாத்துற அளவுக்கு அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. இந்த விஷ கத்தியால என்ன நானே குத்திக்க போனேன், சிவகாமி என் கையை பிடிச்சு என்னை காப்பாத்தினா தெரியுமா அப்படின்னு புத்த பிக்ஷு சொல்லும் போது அவரோட கண்கள் முழுக்க அப்படி நீர் நிறைஞ்சு நிக்குது. நாகநந்தி சொன்னதை கேட்ட புலிகேசி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அண்ணா, மகா மேதாவியான உன்னுடைய புத்தி ஏன் இப்படி மாறி போச்சு? சிவகாமி எதுக்காக உன்னோட உயிரை காப்பாத்தினா தெரியுமா? அவளுடைய காதலன் மாமல்லனின் கையால் நீ சாக வேணுங்கிறதுக்காகத்தான். அந்த மூடப்பெண் இன்னமும் அப்படித்தான் கனவு கண்டுகிட்டு இருக்கிறான்னு புலிகேசி சொல்ல, அதை கேட்கிற நாகநந்தி அடிகளோட இதயம் எரிமலையா குமுற ஆரம்பிக்குது. ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ளேயும் அஜந்தாக்கு வர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அஜந்தாக்கு வந்ததுக்கு அப்புறமும் அந்த சித்திரங்களை பார்க்க போற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அஜந்தா குகைகளின் உள் சுவர்ல இருக்கக்கூடிய சித்திரங்களை எல்லாரும் பார்க்க போனாங்க. அதுக்கு அப்புறம்தான் ஏதோ ஒரு பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கும் இடையில நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்திரலாம் வாங்க. அஜந்தாவுக்கு போன எல்லாருமே அந்த அதிசய சித்திரங்களை பார்த்துட்டு வராங்க. இதுல சைத்தியங்கள்லையும் விகாரங்கள்லையும் இருக்கக்கூடிய உள் சுவர்கள்ல புத்த பகவானுடைய தெய்வீக வாழ்க்கை வரலாறும் அவருடைய பூர்வ அவதாரங்களின் சம்பவங்களும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. வெளித்தாழ்வார சுவர்கள்ல அந்த காலத்து சமூக வாழ்க்கை சித்திரங்கள் சில காணப்படுது. அதுல ரொம்ப முக்கியம் சக்கரவர்த்தியினுடைய வாழ்க்கை சம்பந்தமாக ரெண்டு சம்பவங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதுல ஒண்ணு, புலிகேசி சக்கரவர்த்தி ராஜசபையில சிம்மாசனத்துல ரொம்ப கம்பீரமா வீற்றிருக்கிறாரு. பாரசீக மன்னர்கிட்ட இருந்து வந்த தூதுவர்கள் சக்கரவர்த்திக்கு காணிக்கைகளை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த காட்சி சித்திரமா வரையப்பட்டிருக்கு. அந்த காட்சியை பார்க்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்தால இருக்கக்கூடிய சித்திரத்தை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. இல்ல இல்ல, பயந்து போய் நிக்கிறாங்க. இந்த சித்திரத்தினால் எவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுதோ தெரியலையே, எந்த மாதிரி விபரீதம் விளைய போகுதோ தெரியலையேன்னு நினைக்கிற அவங்களோட பயம் ஒவ்வொருத்தரோட கண்கள்லையும் தெரியுது. இந்த மாதிரி எல்லாரும் பயப்படக்கூடிய அளவுக்கு அந்த சித்திரத்துல என்ன இருந்திருக்கும்? அந்த விபரீத சித்திரம் எப்படி வரையப்பட்டிருக்குன்னா, புலிகேசி சக்கரவர்த்தியோட பாதங்கள்ல ஒரு நடன கலைவாணி தன்னோட தலைய வச்சு வணங்கி மன்னிப்பு கேட்கிற மாதிரி அந்த சித்திரம் வரையப்பட்டிருக்கு. இந்த சித்திரத்தை தீட்டிய ஓவிய கலைஞன் உண்மையிலேயே திறமசாலிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய புலிகேசியினுடைய முகம் அவ்வளவு கோபமா இருக்கு. ஆனா அவரோட பாதத்துல கிடக்கிற பெண்ணினுடைய தோற்றம் அளவில்லாத சோகத்தையும் மன்றாடி மன்னிப்பு கேட்கக்கூடிய பாவத்தையும் உடையதாக அந்த சித்திர கலைஞன் வரைஞ்சிருக்கிறாப்ல. பக்கத்துல நிக்கக்கூடிய சேடி பெண்கள்ல கொஞ்ச பேர் பயந்து போயும், கொஞ்ச பேர் ஐயோ இந்த பெண் பாவங்கிற முக பாவனையிலையும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த சித்திர கலைஞன் ஒரு விஷயத்தை வரைஞ்சிருக்கிறான். இவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பின்னால ஒரு புத்த பிக்ஷு கவலை தோய்ந்த முகத்தோட ரொம்ப வேகமா நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. இத பார்த்த உடனே அந்த சபையில இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, ஆகா, புத்த பிக்ஷு வந்துட்டாரு, எப்படினாலும் இந்த பெண்ணை ராஜ தண்டனையிலிருந்து காப்பாத்திடுவாரு அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசுற மாதிரி அமைஞ்சிருக்கு அந்த மக்களினுடைய முகத்தோற்றம். இந்த சித்திரத்தின் விளக்கத்தை அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நம்ம ஊர்ல எல்லாம் டூரிஸ்ட் கைடு இருப்பாங்கல்ல, அவங்க நம்மளுக்கு பல சித்திரங்களையும் சிற்பங்களையும் பார்த்த உடனே கதை கதையா சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த சித்திரங்களின் தாத்பரியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட உடனே ஒரே நேரத்துல அத்தனை பேரும் நாகநந்தி பிக்ஷுவை தான் திரும்பி பாக்குறாங்க. ஒரு நிமிஷம் அவரோட முகம் படம் எடுக்கிற பாம்பு மாதிரி காட்சி தருது. அடுத்த நிமிஷம் நாகநந்தி தன்னை சுத்தி அத்தனை பேரும் தன்னை மட்டுமே பாக்குறாங்கிறத உணர்ந்த உடனே அவருடைய முக பாவத்தை முற்றிலும் மாற்றி அதுல புன்னகையை வரவழைக்கிறாரு. அற்புதம், அற்புதம்! இந்த சித்திரத்துக்கு இணையான சித்திரம் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. என்ன பாவம், என்ன கற்பனை திறம்! இதை தீட்டிய ஓவிய பிரம்மா யாரு? அவருக்கு தக்க வெகுமதி அளிக்கணுமே அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அங்க வேற என்ன நடக்கும்? கண்டிப்பா சம்பவம் தான், அதுல நமக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா நாகநந்தி அடிகள் சொல்றதை நீங்க நம்பிட்டீங்கல்ல? நான் நம்பிட்டேன்ப்பா.